இந்த ஹேர் டையை பற்றி நான் சொன்னால் கண்டிப்பாக நம்பவே மாட்டீங்க. அவ்வளோ அருமையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நம்ம முடிக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நல்ல முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயில் நீங்கள் இதை ரெடி பண்ணால் தான் நல்லா வந்து நமக்கு ஒரு கலர் கிடைக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு நார்மல் வாட்டர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு டம்ளர் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட வந்து இன்றைக்கி நம்ம ஒரு சில வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு டிகாஷன் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். சூப்பராக ரிசல்ட் தரும் நமக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா டீ தூள் தாங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள், நார்மல் டீ தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். நம்ம முடிக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும் இந்த டீ தூள். அடுத்து நம்ம பீட்ரூட்டோட தோல்கள் இருந்தால் அது ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இது கூடவே வந்து உருளைக்கிழங்கு சீவன தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோலையும் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். லெமன் இருந்துச்சுன்னா ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க, ரெண்டாக கட் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. அடுத்து நாம இதில் சேர்க்க போகிறது என்னென்னா கருவேப்பிலைங்க. இந்த கருவேப்பிலையை நான் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கரு கரு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து இதை ஆட் பண்ண வேணாம். நம்ம வந்து இதை வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூட வந்து கருவேப்பிலை பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வறுத்து நல்லா பொடி பண்ண பொடியை தான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்ததுனால அந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் அப்படி உங்களுக்கு அதை இப்போ வறுத்து பொடி பண்ண லேட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை ஒரு இப்படி அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். இது என்னென்னா மாதுளம்பழத்தோட தோல்கள் தான். நான் வந்து ஒரு மாதுளம்பழத்தோட தோலை வந்து இது உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற தோல்கள் தான் இது எல்லாமே. நம்ம இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கும் நம்ம ஹேருக்கு. இப்போ மாதுளம்பழத்தோட தோல்களும் ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா இதை வந்து கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுக்க போகிறோம். இது எந்த அளவுக்கு நமக்கு கலரை வந்து சூப்பராக மாற்றி கொடுக்குதுன்னு பாருங்கள். அது இரும்பு கடாயில் நம்ம ரெடி பண்ணும்பொழுது நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இப்போ நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது தான் நமக்கு வந்து நல்லா கலர் வந்து மாறி வரும். இப்போ பாருங்கள், நல்லா இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது. கொதித்து நம்ம அதில் சேர்த்துருக்க தோள்கள்லாம் நல்லா வேகணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா வந்து ஒரு கலர் மாறி வரும். நீங்களே நினைப்பீங்க இதெல்லாம் சேர்த்தா இந்த மாதிரி நமக்கு கலர் வருமா அப்படின்ட்டு. நல்லா ஒரு டார்க் பிளாக் கலருக்கு நமக்கு இது வந்து சேஞ்ச் ஆகி வரும்.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் எல்லாமே ஒரே மாதிரி வெந்து நமக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இப்போயே பாருங்கள், நல்லா வந்து கலர் வந்து எப்படி மாறி வந்திருக்கு அப்படின்ட்டு. இதில் எல்லாமே சேர்த்துருக்கிறதெல்லாம் நல்லா வந்து கலர் கொடுக்கக்கூடிய பொருட்களை தான் சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எந்த அளவுக்கு கலர் வந்திருக்கு பாருங்கள். நல்லா கரு கரு கருன்னு இருக்குது பாருங்கள். தொட்டாலே நம்ம கையில் அந்த அளவுக்கு பிடிக்கும். அவ்வளோ சூப்பராக கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் இந்த ஜூஸை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு எல்லாத்தையும் வடிகட்டி எடுக்கணும். இது சாதாரணமாக வடியாதுங்க. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் ஹோல் பெருசான வடிகட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக வடியும். எந்த அளவுக்கு நமக்கு டார்க்காக கிடச்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த டிகாஷன் மட்டுமே உங்கள் ஹேருக்கு போதுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான முடியை கொடுக்கும் உங்களுக்கு. அது நல்லா பிளாக்காக வளர வைக்கும். வடியிலாம் நல்லா இந்த மாதிரி கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வேறு வழியே இல்லை. கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. செம்மையாக பிளாக்காக மாறிடுச்சு கையே. இதை இன்னொரு தடவை கூட நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையான லிக்விடு. இதை இப்போ மறுபடியும் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கை வச்சு அழுத்தி பிழிஞ்சப்ப ஒரு சில இது உள்ளே விழுந்துருச்சு. அதனால் நம்ம இதை சுத்தமாக பியூராக நல்லா எடுத்துக்கலாம்.
ஏன்னா அப்போ தான் நமக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு உள்ள டஸ்ட் இருக்குது பாருங்கள். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுலாம். எடுத்தாச்சு, அருமையாக வந்துருச்சு. எந்த அளவுக்கு நமக்கு இந்த ஜூஸ் வந்து அந்த லிக்விட் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். டிகாஷன் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது எக்ஸலண்ட்டாக நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். 100க்கு 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நான் வந்து கையை வச்சு பிழிஞ்சப்பே என் கை எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆச்சு பார்த்தீங்களா? அதனால் ரொம்ப ரொம்ப அருமையான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறது. இனிமேல் தான் இப்போ ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த லிக்விடு மட்டுமே நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். உங்கள் வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக பிளாக்காக மாற்றி கொடுக்கும். இதை கொஞ்சமாக ஆயிலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஹேரில் டெய்லி அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் விட்டுட்டு நார்மல் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடி சூப்பராக பிளாக்காக சேஞ்ச் ஆயிருங்க. ஒரு வாரம் மட்டும் இதை தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணால் போதும், எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம எப்படி வந்து ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயில் தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதில் ஆட் பண்ண போகிறது நெல்லிக்காய் பொடி, அதாவது ஆம்லா பவுடர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட மருதாணி பவுடர் தான் சேர்க்க போகிறோம். அதாவது ஹென்னா பவுடர். நான் வந்து ஹென்னா பவுடரை ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து 2 ஸ்பூன்னா நெல்லிக்காய் பொடி, ஹென்னா பவுடர் கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். அடுத்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா லெமன் தாங்க. ஆல்ரெடி வந்து ஒரு லெமன் எடுத்திருக்கோம். அதில் வந்து ஆஃப் லெமனை இந்த ஜூஸில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். தோலோட போட்டு நம்ம வேக வச்சு எடுத்திருக்கோம். இப்போ வந்து இந்த ஆஃப் லெமனை இதில் நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ பிழிஞ்சாச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக இது உள்ளே ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். ஃபுல்லாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க. நான் மிக்ஸ் பண்ண உடனே நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மிச்சம் இருந்தாலும் இதை வேஸ்ட் பண்ணாதீங்க. தாராளமாக இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம் உங்கள் ஹேருக்கு.
இது எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் ரெடி பண்ண உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த அயன் கடாயில் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நம்ம இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃப் அன் ஹவர் மட்டும்தான். இதை மேலாப்பில் கொஞ்சம் இருக்கிறத ஊற்றி விட்டுடலாம் லைட்டாக. இதில் இல்லை, அவ்வளோதான், எல்லாமே ஊற்றிட்டோம், முடிஞ்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை. நல்லா டைட்டான மூடியாக போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்ட்டு. சூப்பராக பிளாக்காக நல்லா மாறிடுச்சு. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ண போகிறோம். என்னுடைய ஹேர்லாம் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குது. கண்டிப்பாக இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து ரெடி பண்ண உடனே ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. இதை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த ஹேர் டையை வந்து பயன்படுத்தலாம். நல்ல ஹெல்த்தியும் கூட ஹேருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த ஹேர் டையை வந்து மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணாலே போதுங்க. உங்கள் முடியெல்லாம் சூப்பராக பிளாக்காகவே இருக்கும், நல்லா கருமையாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ஹேர் டை என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணலாம்.
இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹேரில் வந்து ஆயில் இல்லாத ஹேராக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து கலர் நல்லா பிடிக்கும். இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணால் முடி வந்து நல்லா கருமையாக மாறுறது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய முடி வந்து நல்லாவே வளரும், கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றி பகுதியில் அதிகமாக முடி வந்து ரொம்ப வந்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் முடியே இல்லாமல் இருக்குது. ஆனால் இந்த ஹேர் டையை ஒரு 2-3 தடவை நான் ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரேன். நல்லா எனக்கு க்ரோ ஆகிறது நல்லா தெரியுது. என்னுடைய முடியெல்லாம் நல்லா வளர்றது நல்லாவே தெரியுது. அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் முடி நல்லா கருமையாக மாறும். வெள்ளை முடியெலாம் இருந்தால் டோட்டலாக சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு வெள்ளை முடிகளே வராது. அந்தளவுக்கு இது வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஹேர் டை. இது நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. எந்தெந்த முன்பகுதியில் அதிகமாகவே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா அங்கே தான் நமக்கு நல்லா நிறைய வந்து வெள்ளை முடி தெரியும். என்ன தான் நம்ம தலையை வாரினாலும் முதல்ல தெரியிறது முன்பகுதியில் தான். அதனால் அங்கே வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டேன். அப்படியே வந்து ஒரு 3 ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நாள் கழிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஒரு ஷாம்பு வாஷ் பண்ணிக்கோங்க. மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அல்லது சீயக்காய் கூட யூஸ் பண்ணி.